தற்சமயம் வைகை அணையில இந்த சிறுவர்களுக்கான அந்த பொழுதுபோக்கு இடமாக இருக்கக்கூடிய அந்த படகு போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து, ராட்டினம் உள்ளடக்கிய ஏனைய விளையாட்டு அந்த பொழுதுபோக்கு இடமெல்லாம் கடந்த காலங்களிலே அது அரசு சார்ந்து நிர்வகி இருக்கின்ற காரணத்தினால நிர்வகித்த காரணத்தினால சொற்ப பணத்தில அஞ்சு ரூபா, ஏழு ரூபா, பத்து ரூபா டிக்கெட்டினுடைய அளவின்படி அது மக்களுடைய பயன்பாட்டில அது இருந்து கொண்டிருந்தது. மக்களும் அது சார்ந்திருந்தாங்க. தற்சமயம் அதை தனியாருக்கு குத்தகை விட்டு அதன் மூலியமாக தனியார் உள்ளே நுழையும் பொழுது லாப நோக்கத்தை மனதில் வைத்து ஐந்து ரூபாய் கட்டணம் என்பது பல மடங்காக உயர்த்தப்பட்டு அந்த பொழுதுபோக்குக்கான இடத்தை அது மிகப்பெரிய லாபம் சம்பாதிக்கக்கூடிய இடமாக மாற்றுவதற்கு அந்த வைகை அணையை நிர்வகிக்கக்கூடிய பொதுப்பணித்துறையானது முடிவு செய்திருக்கின்றது. தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி இது வன்மையாக கண்டிக்கின்றது. ஏனென்று சொன்னால் நம்மளுடைய பகுதியைச் சேர்ந்த மக்கள் எல்லாம் குழந்தைகளுடைய அந்த ஆசை நிறைவேற்றுவதற்காக வசதி படைத்தவர், வசதி படைக்காதவர்களாம் வருவாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்கள வந்து பணம் இருந்தா தான் அந்த இதை பொழுதுபோக்கு இதுல ஏத்த முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது வசதியானவர்கள் கொடுத்து அதை சமாளிச்சிருவாங்க. பணம் இல்லாத பெற்றோர்கள், குழந்தைகள் அது மிகப்பெரிய மன வருத்தத்தை ஏற்படுத்தும். எனவே நம்மளுடைய பொதுப்பணித்துறை தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்த வைகை அணையில் இருக்கக்கூடிய பொழுதுபோக்கு அம்சத்தையுமாக இருக்கக்கூடிய இந்த ராட்டினம், படகு போக்குவரத்து, ட்ரெயின் உள்ளடக்கியவை எப்பயும் பொழுது நம்மளுடைய பொதுப்பணித்துறையை நிர்வகிக்க வேண்டும், தனியாருக்கு குத்தகை விடக்கூடாது என்பது பாரதிய ஜனதா கட்சி உறுதியோடு சொல்லிக் கொள்கின்றது. இதையும் மீறி தனியாருக்கு தான் விடுவான், தனியார் தான் பெரிய லாபம் சம்பாதிக்கணும்னு சொல்லி அற்ப பணத்திற்காக மிகப்பெரிய லாபம் கொளிக்கக்கூடியதாக மாற்றக்கூடிய அளவிற்கு நிர்வாகம் முன்னெடுக்குமே ஆனால் மக்களை திரட்டி பாரதிய ஜனதா கட்சி போராடும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.